இப்போ சபரி பீடத்தில் தன்னுடைய அடையாளத்தை ஐயப்பன் களைகிறார். சபரி பீடத்துக்கிட்ட வராரு. அப்போது ஐயப்பன் எப்படி வராரு? மகிஷி சம்ஹாரம் முடிஞ்சு வில் அம்போட வந்துட்டு இருக்காரு. சபரி உட்காந்துருக்கா. ஏற்கனவே ராமர் அவளுக்கு கொடுத்த வாக்கு என்ன? நான் அவனுக்கு மோட்சம் கொடுக்க முடியாது, பின்னாடி என்னோட அம்சம் அவனுக்கு மோட்சம் கொடுக்கணும் இல்லையா? சபரி என்ன சொல்கிறா? இப்படி பார்த்துட்டு உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறா. ஐயப்பன் வந்தோடனே அவர் கடவுள் இல்லை, அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியில் சபரி யார் என்பதை அறிகிறார். பார்த்தோன்னே என்ன இல்லை, நீ வந்து ராமனா அப்படின்னு கேட்குறா சபரி. அப்போ ஐயப்பன் சொல்ல, நான் ராமன் இல்லை அப்படின்னோடனே ஐயப்பனுக்கு அப்போ தான் ஒன்று உரைக்குது. ஏம்மா நீ என்னை ராமன்னு ஏன் நீ சொல்கிற அப்படின்னு சபரிகிட்ட கேட்குறா. அப்போ சபரி சொல்கிறா, அந்த வில்லு கையில் வச்சுருக்கிறதும் அந்த அம்பை பிடிச்சிருக்கிறதும் அந்த அழகும் அந்த அம்சமும் ராமர் மாதிரியே இருந்தது, அதனால் எனக்கு ராமர் பார்க்குற மாதிரியே இருந்தது, நீ ராமனான்னு கேட்டான். இதுதானே உன் கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்லி அந்த சரத்தை எடுத்து போய் ஒரு மரத்தில் சொல்கிறார். அந்த இடம்தான் இன்றைக்கும் சரம் குத்தி ஆள் என்று பெயர் பெற்று இன்றைக்கும் பல சாமிமார்கள் இந்த ஐயப்பன் எப்படி அன்னைக்கு சரத்தை குத்தினாரோ அதன் நினைவாக அந்த நிகழ்வின் காரணமாக இன்றைக்கும் சாமிமார்கள் எல்லாம் சரங்குத்தியில், ஆனால் தன்னுடைய தவ வலிமையால் தன்னுடைய ஞானத்தினால் அவர்கள் அந்த இடத்தை கண்டறிந்து சென்றார்கள் என்பதுதான் விஷயம்.